السلام عليكم ورحمة الله وبركاته والحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه وأتباعه ومن تبعهم بإحسان إلى يوم الدين أما بعد أرمي كريان بن سهودر سهودرغلي أن بن پري ربيع الأول ماذا تيارين درك كرانام الله ريطوذر محمد صلى الله عليه وسلم غلي نلوليغلي أورغل إسلامي أمامه ينمك كاتت أندى அழகிய போதனைகளை அதிகம் அதிகம் ஞாபகப்படுத்துகிற இந்த நேரத்தில் அல்லாஹுடைய தூதர் சல்லாஹ் அலை வசல்லம் அவர்கள் தன்னுடைய எதிரிகளோடு எவ்வாறு நடந்து கொண்டார்கள் தன்னை எதிர்க்க வந்தவர்களையும் தன்னை கொலை செய்ய வந்தவர்களையும் எந்த எந்தளவு மன்னித்தார்கள் அந்த மன்னிப்பு அவர்களும் இஸ்லாத்துக்குள் வருவதற்கு எந்தளவுக்கு காரணமாக இருந்தது என்பதை பற்றி இன்று நாம் பார்க்க போகிறோம் அருமைக்குரிய இஸ்லாமிய சொந்த பந்தங்களே நேயர் நெஞ்சங்களே அல்லாஹ் ஆலமீன் ரபுல்ல அரமீரசி சல்லாஹ் அலை வல்லம் அவர்களை பார்த்து ஒமாக்க இல்லா ஆலமீன் நபியே உங்களை இந்த உலகத்திற்கு நாம் ஒரு அருளாக அடுத்தவர்கள் மீது அன்பு காட்டுகிற அடுத்தவர்களை அரவணைக்குகிற அடுத்தவர்கள் செய்கிற தவறுகளையும் மன்னித்து மறந்து விடுகிற எல்லோரையும் அரவணைத்து செயல்படுகிற ஒரு அருள் காட்டுகிற ஒரு அருள் செய்கிற இரக்கம் உள்ள ஒரு நபராக உங்களை அனுப்பியிருக்குகிறோம் என்று அல்லா சொல்கிறான் அந்த வார்த்தைக்கு ஏற்ப அல்லாவுடைய தூதர் சல்லாஹ் வலையூசல்லம் உலகத்தில் வாழ்ந்து காட்டினார்கள் ஐஷாரதி அல்லா உத்தால் அன்ஹா அவர்களிடத்தில் கேட்டார்களே அல்லாஹைய தூதர் சல்லல்லாஹலே வசல்லம் அவருடைய வாழ்வு எப்படி இருந்தது என்ன சொன்னார்கள் பதிலாக அவருடைய வாழ்வு குரானாக இருந்தது குரானில் அல்லாவுடைய தூதர் முகமது சல்லாஹலைய் வசல்லம் அவர்களை பற்றி எப்படியெல்லாம் அல்லாஹ் சொல்லியிருக்கிறானோ அவ்வாறு தன் வாழ்க்கையை அமைத்தார்கள் அந்த வாழ்வுதான் இன்றும் முழு உலக மக்களுக்கும் படிப்பினையாக அழகிய ஒரு போதனையாக இவ்வுலகத்திலும் நாளை மறுமையிலும் வெற்றியாளர்களுக்குரிய ஒரு அழகான ஒரு வழியாக இருக்குகிறது என்பதை நாம் ஒவ்வொரு சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம் நபிவுல்வாய் முகமது சல்லாஹ் அலை வசல்லம் மக்காவில் இருக்கிற காலத்தில் பல துன்பங்களுக்கு முகம் கொடுத்தார்கள் பல பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்தார்கள் அநியாயக்காரர்களுடைய அநியாயம் எல்லை தாண்டி இருந்தது அந்த நேரத்தில் தான் அருமை ரசூல்லாஹி சல்லாஹ் அலைய் செல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் ஆறுதலுக்காக நீங்கள் தன்னுடைய சொந்த பிறந்த ஊரை விட்டும் நீங்கள் ஹிஜ்ரத் செய்யுங்கள் மதீனாவுக்கு செல்லுங்கள் என்று கட்டளையிட்டான் மதீனாவுக்கு சென்ற பொழுதும் கூட அங்கே போய் இறங்கியதற்கு பிறகும் அவர்களுக்கு நிம்மதியை முழுமையாக அடைந்தார்கள் என்பது கிடையாது மதீனாவில் இருந்தவர்களும் மதீனாவில் வாழ்ந்த ஹபீப் சல்லாஹ் அலை வசல்லம் அவர்களும் அவர்களை ஏற்றுக்கொண்ட அந்த சஹாபாக்களும் அவர்கள் மங்கையும் பல பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்தார்கள் பல எதிரிகளுடைய எதிர் எதிர்ப்புகளுக்கு முகம் கொடுத்தார்கள் பல்வகையான பிரச்சனைகள் பல்வகையான பல் முக பல் பல்வேறுபட்ட விதத்தில் அந்த பிரச்சனைகள் ஏற்பட்டது என்பதையெல்லாம் மதீனாவுடைய சரித்திரத்திலும் பார்க்கிறோம் இவ்வாறு பதிமூன்று ஆண்டு காலங்கள் மக்காவுடைய வாழ்க்கையில் கஷ்டத்தோடு நஷ்டத்தோடு அல்லாவுடைய தீனுக்காக தன் நேர காலங்களை செலவழித்த நபி அவர்கள் மக்கா மதீனாவுக்கு சென்றதற்கு பிறகு மீண்டும் மக்காவுக்கு வருகிறார்கள் மீண்டும் மக்காவுக்கு வருகிறார்கள் தன் சொந்த நாட்டில் இஸ்லாமிய கொடி நடப்பட வேண்டும் அங்கிருக்குகிற மக்களும் ஈருலக வெற்றியாளர்களாக மாற்றப்பட வேண்டும் இவ்வுலகத்திலும் நல்லவர்களாக இவ்வுலகத்துடைய முடிவுக்கு பிறகு நாளை மறுமையிலும் வல்லவர்களாக சோனத்தை கொண்டு நன்மாராயம் பெற்றவர்களாக பக்கத்து மக்களும் மாற வேண்டும் என்ற அந்த எதிர்பார்போடு மக்காவுக்குள் வருகிற பொழுது சோதிக்கப்பட்ட பாதிக்கப்பட்ட மக்காவில் வாழுகிற பொழுது பல்லின்னா பல் பல்வகையான துன்பங்களுக்கு முகம் கொடுத்த அந்த சகாபாக்கள் இன்றொரு வழிபார்த்துவிட வேண்டும் எங்களை எதிர்த்தவர்களை எங்களுடைய உயிர்களை உயிர்களை இல்லாமல் செய்தவர்களை நம்முடைய பொருளாதாரங்களை பிடுங்கி கொண்டவர்களை தன்னுடைய சொந்த ஊரை விட்டும் அடித்து விரட்டியவர்களை இன்று ஒரு கை பார்க்க வேண்டும் என்ற ஒரு பொதுவான ஒரு மனோ நிலையில் வருகிற பொழுது நவிஉவாய் சல்லாஹ் அலைவசல்லம் அன்றைய அந்த மக்காவுடைய நாளை அந்த மக்கத்து வெற்றியை சொல்கிற பொழுது அதில் யோமு யோமுல் மரஹமா இன்றைய நாள் பிரச்சனை படுகிற நாள் அல்ல தனக்கு அநியாயம் செய்தவனை வெட்டி வீழ்த்துகிற நாள் அல்ல தனக்கு அநியாயம் புரிந்தவனை தண்டிக்குகிற நாள் அல்ல இன்றைய நாள் அது யோமு யோமுல் மரஹ இரக்கம் காட்டப்பட நாள் மக்காவில் இருக்குகிற எங்களுடைய எதிரிகளாக இருந்தாலும் அவர்களை மன்னித்து அவர்கள் செய்த தவறுகளை மறந்துவிட வேண்டிய இரக்கம் காட்ட வேண்டிய நாள் என்று தன்னுடைய சகாபாக்களை பார்த்து சொன்னார்கள் என்ற கருத்தை நம் ஹதீஸ்ரே கிதாபுகளில் பார்க்கிறோம் போன்ற ஏராளமான செய்திகள் ஏராளமான செய்திகள் ஒருமுறை ஹபீப் சல்லாஹ் அலைவசம் தன்னுடைய உத்தம சகாபாக்களோடு ஒரு மஜிலிஸில் அமர்ந்திருக்கிறார்கள் அங்கே வருகிறார் ஒரு யகூதி யகூதி கூட்டத்தை சார்ந்த மிகப்பெரிய ஒரு அறிஞர் அங்கே வருகிறார் யகுதிகளுடைய தலைமையத்துவ தலைமையர்கள் தலைவர்கள் என்று கருதப்பட்ட ஜெய்து முனு சஹனா என்ற ஒரு நபர் அங்கே வருகிறார் வந்து அல்லாவுடைய தூதர் சல்லு அலைய் வல்லம் அவர்கள் உடுத்திருந்த ஆடையை கட்டியாக பிடித்து இறுக்கி கொண்டு சொல்கிறார் முகம்மதே நான் உனக்கு தந்த அந்த கடனை தர வேண்டுமே அதற்குரிய அதனை எனக்கு தர வேண்டுமே என்று கடினமாக நடந்து கொள்கிறார்கள் சஹாபாக்களுக்கு ஆச்சரியம் அந்த கூட்டத்தில் இருந்த அந்த சஹாபாக்களுடைய மஜிலிஸில் இருந்த அமர்புல் ஹத்தாப் அலி அல்லாஹால அவர்கள் மிகவும் கோபமடைகிறார்கள் அல்லாவின் தூதர் அல்லாவுடைய நபி நம்முடைய தலைவர் முஹமது சல்லாஹ் அலை வசல்லம் அவர்களோடு அவர்கள் கடன் வாங்கியிருந்தாலும் கூட இப்படியா நடந்து கொள்வது அதுவும் ஒரு சமூகத்தின் தலைவன் இப்படியாக செயல்படுவது என்று மிகவும் கோபமடைந்தார்கள் அல்லாவின் தூதர் முகமது சல்லல்லாஹு அலை செல்லம் அந்த அமரேபுல் ஹத்தாப் ரதி அல்லாஹு பார்த்து சொன்னார்கள் நீங்கள் அவ்வாறு கோம அடைய வேண்டாம் இவ்வாறு நீங்கள் நடந்து கொள்ள வேண்டாம் என்னை பார்த்து சொல்லுங்கள் முகம்மதே நீங்கள் எடுத்த கடனை அழகாக திருப்பி கொடுத்து விடுங்கள் அவரை பார்த்து சொல்லுங்கள் கடன் கேட்க வந்தவர் நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும் என்று அவருக்கு புத்திமதி சொல்லுங்கள் என்று சொன்ன பொழுது அந்த முனு சானா எந்த நபர் சொல்கிறார் நான் இங்கே வந்தது உங்களிடத்தில் நான் கடன் கேட்பதற்காக அல்ல நான் முகம்மது என்ற உங்களை நம்முடைய வேதத்தில் யகூதிகள் என்ன நமக்கு அல்லாவினால் தரப்பட்ட தௌராத்துடைய வேதத்தில் உங்களை பற்றி எல்லாவற்றையும் படித்து விட்டேன் அந்த ஒவ்வொரு படிப்பிலும் நீங்கள் வெற்றி அடைந்து விட்டீர்கள் அங்கே சொல்லப்பட்டதை போல் நீங்கள் இருந்தீர்கள் ஆனால் கடன் கொடுத்த நேரத்தில் உங்களுடன் ஒரு மடமையாக ஒரு மடைய நான் ஒரு மனிதன் நடந்து கொண்டால் நீங்கள் எப்படி நடந்து கொள்வீர்கள் என்பதும் அதில் சொல்லப்பட்டிருக்கிறது அதை நான் சோதித்துப் பார்ப்பதற்காக நான் வந்து உங்களோடு நிற்ப நடந்து கொண்டேன் அதிலும் நீங்கள் வெற்றி பெற்று விட்டீர்கள் சொல்வீர்கள் அஷ்ஹது அல்லா இலாக இல்லல்லா ஓ அஷ்ஹது அன்ன முகமது அர் ரசூலுல்லா என்ற ஷஹாதா கலீமாவை சொல்லி அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு சொல்கிறார் எனக்கு நீங்கள் எத்தனை கடன்கள் தர வேண்டியிருக்கிறதோ அத்துனை கடன்களையும் முஸ்லீம்கள் இருக்கிற ஃபொக்கராக்களுக்கு நான் சதக்காவாக நான் கொடுத்து விட்டேன் என்று சொல்லி தான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார் என்ற சரித்திரம் நமக்கு புதிதல்ல நாம் பல பயான்களில் கேள்விப்பட்டிருப்போம் இப்போதுதான் இப்படிதான் தான் அல்லாவுடைய தூதர் சல்லாஹலை செல்லம் தன்னுடைய மடமையாக நடந்து கொண்டவரிடத்திலும் தன்னை கொலை செய்ய வந்தவர்களிடத்திலும் தனக்கு அநியாயம் இழைத்தவர்களிடத்திலும் இவ்வாறுதான் நல்ல குணாதிசயங்களை கொண்டு அவர்கள் நடந்து கொண்டார்கள் அவருடைய தவறை பெரிதுபடுத்தவில்லை அவருடைய தவறை தெரியாமல் செய்கிறார்கள் அவர்கள் திருந்த வேண்டும் என்பதற்கான வழியை தான் காட்டி கொடுத்தார்கள் என்பதை இஸ்லாமிய வரலாற்றில் பார்க்கிறோம் எனவே அன்பின் இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே இவைகள் நம்முடைய வாழ்க்கையில் பாடமாக அமைய வேண்டும் அல்லாவுடைய தூதர் முஹமது சல்லல்லாஹ் அலை வசல்லம் அவர்களுடைய வாழ்வுதான் எங்களுக்கு அழகான வழிகாட்டி அவர்கள்தான் எங்களுக்கு முழுமையான ஒரு முன்மாதிரி அல்லாஹ் குரான்லே மிக தெளிவாக சொல்லி காட்டிருக்கிறானே டக்கர் ஜும் ரசூலும் அசீசுன் அலைஹி மனிதம் ஹரீசுன் அலைக்கும் அல்லாவுடைய தூதர் சல்லாஹ் இந்த அல்லாவுடைய நபியாக வந்தவர்கள் அல்லாவுடைய தூதராக வந்தவர்கள் அவர்களிடத்தில் என்னென்ன பண்புகள் இருந்தது என்பதை பற்றி இந்த குரானுடைய வசனம் சூரா தௌபாவுடைய வசனம் தெளிவுபடுத்துகிறது அந்த அவர்கள் எங்கள் மீது கவலைப்பட்டார்கள் என்னுடைய உம்மத்தினர்கள் கஷ்டப்படுகிறார்கள் என்பதை பார்த்து நபியவர்கள் கவலைப்பட்டார்கள் என்னுடைய உம்மத்தினர்கள் தீனுடைய விஷயத்திலும் துணியாவுடைய விஷயத்திலும் விசாலமானவர்களாக அழகிய நல்ல நிலைமையில் வாழ வேண்டும் என்ற நிலைமையை எதிர்பார்த்தார்கள் அல்லாவுடைய தூதர் சல்லல்லாஹுலேவ் செல்லம் தன்னுடைய உமத்தினர்கள் மீது ரவுஃபாக ரஹீமாக இரக்கம் காட்டுகிறவர்களாக இருந்தார்கள் அன்பு காட்டுகிறவர்களாக இருந்தார்கள் யாரையும் ஏச மாட்டார்கள் ஐஷா ரதி அல்லா உத்தான் அவர்கள் சொல்கிறார்கள் அல்லாவுடைய அத்தூதர் சல்லல்லாஹுலேவ் செல்லம் தன்னை காக்க வந்தவர்கள் தன்னை அடிக்க வந்தவர்கள் தன்னை துன்புறுத்தியவர்கள் தன்னுடைய உடலில் காயத்தை ஏற்படுத்தியவர்கள் எவரையும் பழிக்கு பழி பழிக்கு பழி வாங்கியது கிடையாது மந்த மசூருல்லாய் செல்லம் யாரையும் நபி அவர்கள் பழிக்கு பழி வாங்கியது கிடையாது காரணம் அல்லாஹ் சொல்லியிருக்கிறான் ஓம் ஆர் சல்லா கல்லா ரஹமத் அல்லமீன் நபி உங்களை அருளுக்குரியவராக ஒரு அன்பு காட்டுகிறவராக இரக்க பண்பாட்டுடையவராக தான் அனுப்பியிருக்குகிறோம் என்று சொல்லியதற்கு பிறகு நபி அவர்கள் பழிக்கு பழி வாங்குவதை தன்னுடைய வாழ்க்கையில் கடைபிடிக்கவில்லை என்பதை அவருடைய மனைவி ஆயிஷா ரவி அல்லாஹூ தாலான்கு அவர்கள் சொல்கிறார்கள் கணியமான அன்பின் சகோதர சகோதரர்களே ஒருமுறை ஐஷா ரதி அல்லா தாலாஹா அவருடைய வீட்டில் சல்லாஹ் உலவு செல்வர்கள் இருக்குகிற பொழுது சில யகூதிகள் வருகிறார்கள் சில யகூதிகள் வந்து அங்கே உள் நுழைவதற்கு அனுமதி கேட்குகிற பொழுது அஸ்ஸாமு அலைக்க என்று சொல்லி அனுமதி கேட்டார்கள் இந்த வார்த்தை ஐஷா ரத்தியல்லா அண்ணா அவர்களுடைய காதில் விழுந்து விடுகிறது அவர்கள் உள்ளே இருந்து ஏச ஆரம்பித்தார்கள் உங்களுக்கு தான் நாசம் உண்டாகட்டும் உங்களுக்கு தான் அழிவு உண்டாகட்டும் அவர்கள் சொன்ன வார்த்தை அஸ்ஸலாமு அலைக்க இல்ல அஸ்ஸாமு அலைக் சாம் என்றால் ஹலாக் அழிவு என்பது அர்த்தம் சாம் என்றால் அழிந்து போ உனக்கு அழிவு ஏற்படட்டும் என்பது ஒரு பதுவாவுக்குரிய வார்த்தை இதை பட்டும் படாமலும் அஸ்ஸலாமு அழைக்கும் என்று சொல்கிற போர்வையில் அஸ்ஸாமு அலைக்கு என்று சொல்கிறார்கள் கனிமான் அன்பின் சகோதரர்களே அன்பின் நேர் நெஞ்சங்களே ஹபீபுனா முகமது சல்லாஹ் அலைய் வல்லம் அந்த வந்த யகூதி விருந்தாளிகள் தன்னுடைய வீட்டை விட்டு வெளியே சென்றது பொழுது ஆயிஷா ரதி அல்லாஹ் தாலான அவர்களுக்கு உபதேசம் செய்தார்கள் ஆயிஷாவே வீட்டுக்கு விருந்தாளியாக வருகிறவர்களை பார்த்து அப்படி நீங்கள் சொல்லக்கூடாது அப்படி நீங்கள் ஏசக்கூடாது மனைவி ஆயிஷா கேட்டார்கள் ரதி அல்லாஹும் யாரை சொல்லலாம் அவர்கள் என்ன சொன்னார்கள் என்று உங்களுடைய காதுகளில் விழவில்லையா யாரை சொல்லலாம் தன்னுடைய கணவனுடைய வீட்டுக்கு வந்து கணவனை ஏசுகிற பொழுது எந்த ஒரு பெண்ணுக்கு தான் ரோஷம் வராமல் இருக்க முடியும் அந்த சந்தர்ப்பத்திலும் ஆயிஷா ரதி அல்லாவு தாலா அவர்களுக்கு அழகிய வழியை புத்திமதியாக சொல்லி காட்டினார்கள் என்பதை இஸ்லாமிய சரித்திரத்திலே நபிகல் சல் அலை வசல்லம் அவர்கள் தன்னுடைய எதிரிகளோடு எப்படி நடந்து கொண்டார்கள் என்ற அந்த வரலாற்று குறிப்பு ஏடுகளிலே நாம் பார்க்குகிறோம் எனவே வல்லவன் ரஹ்மான் ரம்புல் ஐசத் நமக்கும் அப்பேற்பட்ட அழகிய புத்திமதிகளை வாழ்க்கையில் பின்பற்றுகிற நசீபை தந்தர்களானாக வாழ்க்கையில் நாம் எதிரிகளாக நோக்குகிறவர்கள் எல்லாம் எதிரிகள் அல்ல அல்லாவுடைய குரான் அல்லா சொல் குரான் நீங்கள் யாரை எதிரிகளாக கருதுகிறீர்களோ அப்பேற்பட்ட எதிரிகளுக்கும் உங்களுக்கு மத்தியில் அல்லாஹ் ஒரு இணக்கத்தை ஒரு நெருக்கத்தை ஒரு அன்பை ஏற்படுத்துவான் ஏற்படுத்துவதற்கு அல்லாஹ் போதுமானவன் என்றும் அல்லாஹ் குரானில் சொல்லியிருக்கிறான் எனவே எதிரியை எதிரியாக பார்ப்பதை விட்டுவிட்டு அந்த எதிரியையும் இஸ்லாமிய நண்பனாக எவ்வாறு நாம் மாற்றுவது என்ற கோணத்தில் நாம் சிந்திப்போம் வல்ல ரஹ்மான் ரம் எஸத் தபாரகவத் அப்பேற்பட்ட விசாலமான எண்ணங்களையும் உள்ளங்களையும் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக ஈருலகிலும் நன்மை பெற்றவர்களாக சொர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் சொல்லப்பட்ட கூட்டத்தில் நம் அனைவரையும் வல்ல ரஹ்மான் சேர்த்தருள்வானாக அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துள்ளாஹி வரகாத்தூர்